Hi viewers, welcome to நம்ம சேனல். மிக குறைந்த விலையில் ரொம்ப எளிதான முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம்னு சொன்னால் அது பப்பாளி பழம் மட்டும்தான். இது நம்மளுடைய நாக்குக்கு தேவையான சுவையை மட்டும் கொடுக்காம நம்மளுடைய உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவுமே பல வகையில் இது ஹெல்ப்ஃபுல்லான வகையில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஃபாரினில் இருக்கிறவங்க நம்மளோட தேசத்துக்கு வியாபாரம் பண்ண வர தொடங்கிய காலத்தில் அவங்க மூலமாக நம்மளோட தேசத்துக்குள்ளே வந்தது தான் இந்த பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழம் உடல் எடை இழப்பில் இருந்து பெண்களுக்கான மாதவிடாய் ப்ராப்ளம் வர இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுலையும் அதை கலைக்கிறதுலையுமே முக்கியமான பங்கு வசிக்குது. அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுறதால நம்ம சேனலில் போடக்கூடிய லேட்டஸ்டான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் கே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளை வலிமையாக வச்சுக்கிற ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. இதனால் எலும்புகளை ஆரோக்கியமானதாகவும் வலிமையானதாகவும் நம்மளால் வச்சுக்கொள்ள முடியும் பப்பாளி பழம் சாப்பிட்டா. பப்பாளி பழத்தில் இரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யக்கூடிய தன்மை இருக்குது. சுற்றுப்புற சூழ்நிலைகள் மற்றும் தட்ப வெப்பநிலை மாறுபாடுகளால் உற்பத்தியாகி மனிதர்களை தொண்டு கொண்டே இருக்கக்கூடிய கிருமிகளை கொல்லக்கூடிய அரிய சக்தி இந்த பப்பாளி பழத்துக்கு உண்டு. வாரம் இருமுறை பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் உடலில் இருக்கும் தொற்று நோய் பாதிப்பு கண்ட்ரோல் ஆகிறது. ஒரு மனுஷனுக்கு வயிறு ஆரோக்கியமாக இருந்தாலே போதுங்க, பல நோய்கள் ஏற்படாமல் ரொம்பவே ஈஸியான முறையில் தடுக்க முடியும். அதில் முக்கியமாக தினமும் காலையில் ஒரு பப்பாளி பழ துண்டுகளை சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படவே ஏற்படாது. அஜீரண கோளாறு ஏற்படலைனாலே போதுங்க, மலச்சிக்கல் ப்ராப்ளமும் மூல நோயும் வரவே வராது. ஸோ மலச்சிக்கல் ப்ராப்ளம், மூல நோய் இருக்கிறவங்க தினமும் ஒரு பப்பாளி பழ துண்டை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தால் அந்த குறைபாடுகளில் இருந்து ரொம்பவே சீக்கிரமான முறையில் நாம் எஸ்கேப் ஆகிடலாம். பப்பாளி பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. இந்த பொட்டாசியம் சத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்குது.
இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து ரொம்பவே முக்கியமானது. இரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வச்சு இதயத்திற்கு சரியான அளவில் இரத்தம் சென்று வர பப்பாளி பழத்தில் நிறைஞ்சிருக்கக்கூடிய பொட்டாசியம் அதிகமான அளவில் உதவுது. சிலருக்கு கல்லீரலில் அதிகமான அளவு நச்சுக்கள் சேர்றதுனாலையும் அதிகமான அலர்ஜியவும் கல்லீரல் வீக்கத்தில் ஏற்படுது. இந்த பிரச்சனையை சரி செய்வதில் பப்பாளி பழம் சிறப்பான முறையில் செயல்படுது. ஸோ தினமும் காலை மற்றும் மதிய வேளைகளில் ஒரு துண்டு பப்பாளி பழத்தை வந்து நம்ம சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு வந்தால் கல்லீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள் மற்றும் நச்சுக்கள் நீங்கி கல்லீரல் வீக்கம் குணமாகிறது. அப்புறமா பலருக்கும் இன்றைய காலத்தில் தவறான உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறைகளால் முக்கியமாக பல ஆண்களுக்கு அவங்களுடைய விந்தணு குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுது. இதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதை வந்து நம்ம ஏஜில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களாலும் இளைஞர்களாலும் ஒப்புக்கொள்ள முடியும். ஸோ இதுக்கு பப்பாளி பழம் ஆண்களினுடைய உடலில் உயிர் அணுக்களை பெருக்கும். இதனை சாப்பிடக்கூடிய ஆண்களுக்கு விந்தணுக்களில் பெருக்கம் அடைந்து அவங்களுடைய மலட்டுத்தன்மை நீங்கும். பெண்களுக்கு மாதந்தோறும் ஏற்படும் மாதவிடாய் உதிரப்போக்கு அப்படிங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்ச்சி. ஆனால் சில பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்தில் இரத்தப்போக்கு அளவுக்கு அதிகமான அளவில் ஏற்பட்டு உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வெளியேறி பலமும் குறைஞ்சு போயிடுது. இதுக்கு வந்து மாதவிடாய் நாட்கள் கழிந்ததுக்கு அப்புறமா பப்பாளி பழங்கள் சாப்பிட்டுட்டு வந்தால் இழந்த சத்துக்கள் அனைத்தையுமே மீண்டும் நம்மளால் ரொம்பவே ஈஸியான முறையில் இந்த ஒரே ஒரு பழம் சாப்பிட்றது வழியாக நம்மளால் அடைய முடியும். இன்று பலரையும் பாதிக்கும் ஒரு பெரிய அளவிலான நோயாக நீரிழிவுன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி இருக்குது. பப்பாளி சர்க்கரை வியாதி அல்லனா நீரிழிவு குறைபாட்டை குணமாக்குறதுல ரொம்பவே சிறப்பான முறையில் செயல்படுது. இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை சரியாக வைக்கிறதோடு நீரிழிவு நோயாளிகள் உடல் பலம் இழக்கிறதையும் இது தடுக்குது. தினசரி பப்பாளியை சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்புல உள்ள கழிவுகள் அனைத்தையுமே வெளியேறப்பட்டு இளமை பொலிவோடு நம்மளால் வாழ முடியும். பப்பாளியை தொடர்ந்து 4 வாரங்கள் சாப்பிட்டுட்டு வந்தால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புச்சத்து 19.2% குறையுது. நல்லா பழுத்த பப்பாளி பழத்தை கூழ் மாதிரி பிசைஞ்சு அதில் வந்து தேன் கலந்து முகத்தில் பூசினா முகச்சுருக்கம் நீங்கி முகச்சுருக்கமெல்லாம் போய் முகம் பொலிவடையுது. சிலருக்கு முகம் வறண்டு போய் இருக்கும். இந்த முகத்தை வெண்மையாக்கவும் மென்மையாக்கவும் பப்பாளி பழத்தினுடைய தோலுக்கு அதிகமான அளவில் சக்தி உண்டு. பப்பாளி தோலை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சு அதை அரைக்கணும். அப்புறமா இந்த கூழை முகத்தில் தடவி 15 நிமிஷம் கழித்து கழுவுனா மென்மையாக நம்மளுடைய சருமம் மாறி போயிடுது. குழந்தை பெற்ற பெண்கள் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா பப்பாளியை சாப்பிட்டா குழந்தைகளுக்குனுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகிறது. எப்படின்னா தேவையற்ற சதைகள் எல்லாமே இது மூலமாக குறைஞ்சிருது. குழந்தை பெற்ற பெண்கள் பப்பாளி பழம் சாப்பிட்டா அவங்களுடைய தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். அந்த தாய்ப்பாலை குடிக்கக்கூடிய குழந்தையினுடைய ஆரோக்கியமும் சரியான விதத்தில் இருக்குது. மாதவிடாய் சரியான அளவில் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினமும் பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் மாதவிடாய் குறைபாடும் சீராகும். பப்பாளி பழம், அதாவது பப்பாளி காயில இருந்து சுரக்கக்கூடிய பாலை காயங்கள் உள்ள இடத்துல நாம் பூசினா காயம் எல்லாமே விரைவில் குணமடைஞ்சு போயிடுது. அடிக்கடி பப்பாளி பழத்து சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு அவ்வகை நோய்களுக்கு ஆளாக மாட்டார்கள். எந்த வகையான தொற்று நோய் பரவினாலும் அது இவங்களை தாக்கவே தாக்காது. பப்பாளி பழத்தில் இயற்கையாகவே விஷ கிருமிகளை கொல்லும் ஒரு வகையான சத்து இருக்கிறதுனால இது இரத்தத்தில் நோய் கிருமிகளை இரத்தத்தில் தங்க விடவே விடாது. பப்பாளி பழத்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வர்றதுனால அவங்களுடைய உடல் வளர்ச்சி துரிதமாகுது. பப்பாளி பழத்தில் இயற்கையாகவே விஷ கிருமிகளை கொல்லக்கூடிய சக்தி அளவுக்கு அதிகமான அளவு இருக்குது. இதில் அருமையான வைட்டமின்கள் அனைத்துமே, அதாவது எக்கச்சக்கமான வைட்டமின்களும் மினரல்ஸ்களும் இதில் அடங்கி இருக்குது. சிறுநீர் பையில் உண்டாகக்கூடிய கல்லை கரைக்க பப்பாளி பழம் சாப்பிட்டால் போதுங்க. நரம்புகள் பலப்படும் மற்றும் ஆண்மைத்தன்மை பலப்படவும் ஞாபக சக்தியை உண்டு பண்ணவும் பப்பாளி பழம் உதவுது. பப்பாளி ஆண்களுக்கு மிகச்சிறந்த பழம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அர்ஜினின் என்ன சொல்லக்கூடிய நொதி ஆண்களினுடைய இனப்பெருக்க உறுப்புகளை இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கிது. அதோட இந்த அர்ஜினின் நைட்ரிக் ஆக்சைடுகள் சேர்ந்து செயல்படும் ஆணுறுப்பினுடைய தசைகளை மென்மையாக்கவும் இது பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்குது. ஸோ தினமும் ஆண்கள் இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் அவங்களுடைய அந்தரங்க பிரச்சனை எல்லாமே சரியாக போயிடுது. பப்பாளியில் புரோட்டீனை உடைத்தெறியக்கூடிய நொதிகளான ஹைமோபெப்பைன் இருக்குது. இது சருமத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன்களை உடைச்சி எறிஞ்சு இறந்த செல்களை நீக்கி சருமத்தில் ஏற்பட்ட அலர்ஜியை தடுக்குது. பப்பாளி நம்முடைய கண்களுக்கு ரொம்பவே நல்லது. பப்பாளியில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின், கரோட்டினைடுகள், லூடின் போன்ற ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் கண்கள் மற்றும் நம்மளுடைய கண் தசைகளுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த சத்துக்கள் அனைத்துமே இருக்கக்கூடிய பப்பாளியை தினமும் நாம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தால் கண் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எதுவுமே வராமல் நம்மளுடைய கண்களினுடைய பார்வை திறனை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிடுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். பப்பாளி பழத்தில் ஃபோலிக் ஆசிட் வடிவில் வைட்டமின் பி, வைட்டமின் B6 மற்றும் ரிபோஃப்ளோவின் அடங்கி இருக்குது. வைட்டமின் ஏ குறைபாடு கண்டிப்பாக இருக்கிறவங்க பப்பாளி பழம் சாப்பிட வேண்டும். ஏன்னா இதில் வைட்டமின் ஏ மற்றும் கால்சியம், பொட்டாசியம் இந்த சத்து ரொம்பவே வளமான அளவில் நிறைஞ்சிருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், விலை மலிவாக இருக்கக்கூடிய பழங்களின் ஏஞ்சல்னு நாம் சொல்லக்கூடிய பப்பாளி பழத்தை நீங்கள் மார்க்கெட்லேயோ இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் சரிங்க, உடனே வாங்கி நீங்கள் இதை சாப்பிட்ருங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு பழம். இதுக்கு வந்து எந்த ஒரு சீசனும் கிடையாது. இந்த பப்பாளி பழம் மட்டுமே எல்லா சீசன்லையும் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். இதனுடைய விலையும் கம்மி தான். இதில் இருக்கக்கூடிய விதைகளை நீங்கள் சாப்பிட்டா கூட உங்களுடைய உடம்புக்கு நல்லது. ஆனால் அதை வந்து யாருமே அதிகமான அளவில் லைக் பண்ணுறதே கிடையாது. அந்த விதையை பற்றிய இன்னொரு வீடியோ வந்து உங்களுக்கு.